ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் தேவியின் தலங்கள், விரதங்கள், திருவிழாக்கள் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு நேற்றே சொன்னேன். நேற்று என்ன பார்த்தா ஞாபகம் இருக்கா? ஆத்ம ஞான உபதேசம் பண்ணாங்க. அப்புறம் யோகம், மந்திரம், சித்தியை பற்றி சொன்னாங்க. அப்புறம் ஞான யோகத்தை பற்றி சொல்லிட்டு தேவி என்ன கேட்டாங்க பர்வதராஜன் கிட்ட, உனக்கு இன்னும் என்ன தெரிஞ்சுக்கணும்னு விருப்பமாக இருக்கோ அதை கேளு அப்படின்னாங்க. உடனே தேவி, உனக்கு விருப்பமாகவும் தூய்மையானதாகவும் முக்கியமானதாகவும் விளங்கும் திருத்தலங்கள் உலகில் எத்தனை உண்டு? உனக்கு மகிழ்ச்சியை தரத்தக்க விரதங்கள் எத்தனை? அவற்றை எல்லாம் எனக்கு கூறி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி பர்வதராஜன் கேட்டாங்களாம். உடனே தேவி சொன்னாங்களாம், பர்வதராஜனே, நானே எல்லா வடிவமாக இருப்பதால் காணப்படும் தலங்கள் எல்லாம் என்னுடைய தலங்களே ஆகும். எல்லா காலங்களும் என் திருவிழா காலங்கள் தான். ஆயினும் பக்தர்களுக்காக சிலவற்றை சொல்கிறேன் கேள். லக்ஷ்மி தேவியின் வாசஸ்தலமாக இருக்கும் மாபெரும் தலம் கோலாபுரம், ரேணுகா தேவிக்கு வாசஸ்தலமாக உள்ள மாத்ருபுரம், துர்காதேவிக்கு வாசஸ்தலமாக விளங்கும் துளஜாபுரம், சப்தசிருங்கம் இங்குலை, ஜுவாலாமுகி, சாகம்பரி, பிராமரி, ஸ்ரீரக்த தந்திரிகா, அன்னபூரணியின் வாசஸ்தலமாக அதி உன்னத தலமாகவும் விளங்கும் காஞ்சிபுரம். அந்த காஞ்சி மாநகரில் சக்தி தேவி பிரதிஷ்டை செய்த ஏகாம்பர ஆலயம், யோகேஸ்வரி பிரதிஷ்டித்த மாபெரும் ஒளியுள்ள தேஜோஸ்தானம், விந்தியமலை நிவாசினியின் உன்னதஸ்தானம், பீமாதேவி ஸ்தானம், விமலாதேவி ஸ்தானம், ஸ்ரீ சந்திரகலா ஸ்தானம், கௌசிகி ஸ்தானம், நீலமலையின் உச்சியில் உள்ள நீலாம்பிகை ஸ்தானம், ஜாம்புநதேஸ்வரி ஸ்தானம், ஸ்ரீநகரம் நேபாளத்தில் உள்ள குஹ்யகாளி ஸ்தானம், சிற்றம்பலமான சிதம்பரம், வேதாரண்யம், வைத்தியநாதத்தில் வசு வசுலாஸ்தானம், நீல சரஸ்வதி ஸ்தானம், புவனேஸ்வரி ஸ்தானமான மணித்வீபம், திரிபுர பைரவியின் ஸ்தானமாகவும் யோனி மண்டல வடிவமாகவும் விளங்கும் காமாக்கியம். இது பூலோகத்தின் தல ரத்தினமாகவும் மகா மாயாஸ்தானமாகவும் மாதந்தோறும் ரஜஸ்வலையாகவும் விளங்குகிறது. இதைவிட சிறந்த தலம் பூவுலகம் எங்கிலும் இல்லை. அங்கு சகல தேவதைகளும் மலை வடிவமாக விளங் வசிக்கிறார்கள். அவ்வெல்லை முழுவதுமே தேவியுருவம் என்றும் அதை காட்டிலும் நல்ல திருத்தலம் வேறு இல்லை என்றும் அறிஞர்கள் சொல்வார்கள். இன்னும் தலங்களாவன: காயத்ரி வாசஸ்தலமான புஷ்கரம், சண்டிகா தேவியின் தலமான அமரேசம், புஷ்கரேஷனியின் பிரபாசம், லிங்கதாரணி தலமான நைமிசம், புஷ்கராட்சியின் புருகூதை, ரதிஸ்தானமான ஆஷாடம், சண்டமுண்டிகளின் ஸ்தானம், பரமேஸ்வரியான தண்டினி ஸ்தானம், பராபூதி ஸ்தானம், பூதி ஸ்தானம், நகுலேஸ்வரி ஸ்தானமான நகுலம், சந்திரிகா தேவியின் ஸ்தலமான அரிச்சந்திரம், சங்கரி ஸ்தானமான ஸ்ரீ பர்வதம், திரிசூலி ஸ்தானமான ஜப்யேஸ்வரம், குசுமாதேவியின் ஸ்தானமான ஆம்ராத்கேஸ்வரம், சங்கரி ஸ்தானமான மகாகாளேஸ்வரம், சர்வாணியின் மத்தியமஸ்தானம், மார்க்கதாயினி ஸ்தானமான கேதாரத்தலம், பைரவியின் பைரவம், மங்களஸ்தானமான கயை, ஸ்தானுப்பிரேயின் ஸ்தானமான குருச்சேத்திரம், ஸ்வயம்புவ ஸ்தானமான நகுலம், உக்ராதேவியின் ஸ்தானமான கனகலம், விஸ்வேஸ்வரி ஸ்தானமான விமலேஸ்வரம், மகானந்த ஸ்தானமான மகாந்தகை, பீமேஸ்வரியின் பீமச்சேத்திரம், சங்கரி ஸ்தானமான பவானி, ருத்ராணியின் ஸ்தானமான அர்த்தகோடி, விசாலாட்சியின் அவிமுக்தம் எனப்படும் காசி, மகாபாகா ஸ்தானமான மகாலயம், உத்பலாட்சி ஸ்தானமான ஸ்வர்ணாட்சி, சான்வியின் ஸ்தானுஸ்தலம், கமலாதேவியின் வாசஸ்தானமான திருவாரூர் என்ற கமலாலயம், பிரசண்டை தேவியின் ஸ்தானமான சகல சகலண்டிகத்தலம், பத்ரகாளி ஸ்தானமான கோகர்ணம், பத்ரி ஸ்தானமான பத்ரகர்ணிகை, திரிசந்தியா தேவிகளின் ஸ்தானமான குருண்டை குருண்டலை தலம், மகுடேஸ்வரியின் ஸ்தானமான மாகோடம், சண்டகையின் மண்டலேசம், காளிகாஸ்தானமான காலஞ்சரம், துவனீஸ்வரியின் ஸ்தானமான சங்குசுன்னம், ஸ்தூலகேஸ்வரி ஸ்தானமான ஸ்தூலகேஸ்வர சேத்திரம், ஹிருல்லேகா மந்திர ஸ்தானமான ஞானிகளின் இதயக்கூடம். மலையரசே, இதுவரை எனக்கு பிரியமான இடங்களை சொன்னேன். என்னை பூஜை செய்ய விரும்புவன் முன்னதாக அந்தந்த தலங்களின் பெருமைகளை கேட்டு பின்னர் எல்லா தலங்களுக்கும் சென்று அங்கங்குள்ள அம்மன்களை பூஜிக்க வேண்டும். எல்லா சேத்திரங்களுக்கும் சென்று பூஜிக்க முடியாவிட்டால் எல்லா தலங்களும் காசிமா நகரிலேயே இருப்பதால் அங்கு சென்று பக்தி சிரத்தையோடு வாசம் புரிந்து அந்தந்த ஸ்தானங்களை தினந்தோறும் தரிசித்து என் மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும். இவ்விதமாக தியானிப்பவன் பந்தத்தில் இருந்து விடுபட்டு முக்தி அடைவான். விடியற் காலத்தில் இந்த தேவி நாமங்களை படித்து வந்தால் எல்லா பாவங்களும் அகன்றொழிந்துவிடும். சிரார்த்த காலத்தில் பிராமணர் முன்னிலையில் இந்த தூய்மையான நாமங்களை படித்தால் பிதர்கள் முக்தர்களாகி உன்னத நிலை அடைவார்கள். இனி என் விரதங்களை கூறுகின்றேன். அவற்றை ஆடவரும் பெண்டிரும் கேட்டு சிரத்தை முயற்சியோடு அனுஷ்டானம் செய்ய வேண்டும். எனக்கு பிரியமான விரதங்களாவன: அனந்த திருதியை விரதம், ரசகல்யாணி விரதம், ஆனந்தமூட்டும் ஆருத்ரா விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், புதன்கிழமை விரதம், கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி விரதம், பிரதோஷ விரதம், புரட்டாசி மாதத்திலும் சித்திரை மாதத்திலும் நவராத்திரி விரதம், சோமவார விரதம். ரசகல்யாணி விரதம் என்பது அந்தந்த திருதியையோடு கூடிய நாள். ஆருத்ரா விரதம் என்பது ஆருத்ரா நட்சத்திரத்தோடு திருதியை கூடிய தினமாகும். பிரதோஷ விரதம் என்பது மகாதேவர் தேவியை அந்தி பொழுதில் உன்னதமான இடத்தில் உட்கார வைத்து சகல தேவர்களும் தம்மை சூழ்ந்திருக்க அவ்வம்பிகை எதிரில் திருநடனம் புரிவார். அந்த அந்தி பொழுதே பிரதோஷம் எனப்படும். அந்த நேரத்தில் உத அந்த நேரத்தில் உணவு முதலானவற்றை நீத்து உண்ணாவிரதம் இருந்து பராசக்தியை பூஜிக்க வேண்டும். எனக்கு பிரியமான இந்த விரதத்தை சிறப்பாக செய்ய வேண்டும். சோமவாரத்திலும் பிரதோஷத்திலும் இரவில் உணவருந்தக்கூடாது. இவையும் ஏனைய விரத காலங்களிலும் நித்திய நைமித்தமாக கூறப்படும் காலங்களும் எனக்குரிய விரத காலங்களே ஆகும். எனக்கு பிரியமான இவ்விரதங்களை எவன் நியமமாக விருப்பமோடு அனுஷ்டிக்கிறானோ அவன் என்னிடம் ஒன்றிப்பை அடைகிறானோ அவன்தான் எனக்கு அன்பனும் பக்தனும் ஆவான். இனி எனக்கு பிரியமான திருவிழாக்களை கூறுகிறேன் கேள். டோலோ விழா, பள்ளியறை உற்சவம், திருப்பள்ளி எழுச்சி, தேர் உற்சவம், வசந்த விழா, பவித்ரோற்சவம் இவையும் என் பக்தர்களால் செய்யப்படும் விழாக்களும் எனக்கு பிரியமானவை. எனது பக்தர்களுக்கும் சுமங்கலிகளுக்கும் கன்னிகைகளுக்கும் சிறு குழந்தைகளுக்கும் உணவளிப்பதும் என்னிடம் அறிவை லயிக்கச் செய்தலும் எனது கதையை கேட்டலும் எனக்கு பிரீதியானவையாகும். இவ்விரதங்கள் விழாக்களுக்காக பொன் பொருள் செலவாவதை பற்றி கவலைப்படாமல் மகிழ்ச்சி உள்ளத்தோடும் சுறுசுறுப்போடும் பக்தியோடும் எவன் ஒருவன் வருடந்தோறும் செய்து வருகிறானோ அவனே பாக்கியவான். அவனே என் பிரியத்திற்கு உரியவன். அவனே எல்லா கட்டுதலைகளிலிருந்தும் விடுபடுவான். இவற்றை சிஷ்யத்தன்மை இல்லாதவனும் பக்தி இல்லாதவனும் கடைபிடிக்கும்படி சொல்லக்கூடாது அப்படின்னு தேவி சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து தேவி பூஜையின் வகைமுறைகள் பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.